கரூர் சம்பவத்திற்கு பிறகு எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஆகிறது. அந்த எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு விஜய் புதுவெளியில் மக்கள் முன்னிலையில் வந்து பேசியிருக்கிற கூட்டம் தான் இந்த பாண்டிச்சேரி. விஜய் என்ன பேசினார், விஜய் பேசுனது தவறா சரியா, விஜய் இன்னும் ஸ்ட்ராங்காக பேசியிருக்கலாமா பேசியிருக்க கூடாதா, விஜய் எந்த எதிர்ப்பு அரசியலில் பேசுறாரு, அதெல்லாம் பார்ப்போம். கரூர் சம்பவத்திற்கு பிறகு திறந்த வெளியில் ரோட் ஷோ, அப்புறம் வந்து ஒரு பொதுக்கூட்டம், மக்களை சந்திக்கிற விஷயம், விஜய் இனி தமிழகத்தில் தொடரவே முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விவாதம் ஒரு பக்கம். இல்லைங்க கடுமையான நிபந்தனைகள் இருக்கும், அந்த நிபந்தனைகள் உட்பட்டால் அதுக்கான அனுமதி கிடைக்கும் இன்னொரு பக்கம். இல்லை வழக்கு கோர்ட்டில் இருக்குது, சிபிஐ விசாரணை இருக்குது, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி விசாரணை நடத்திட்டு இருக்காரு, அவர் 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 தலைமையில் ஒரு குழு இருக்குது. இதெல்லாம் இருக்கும் பொழுது திடுதிப்புன்னு எப்படி வந்து நீங்கள் களத்துக்குள்ளே போயிடலாம்? ஈரோடு பொதுக்கூட்டத்துக்கு கூட அனுமதி கேட்டிருக்காங்க, ரைட், அது அது ஒரு பக்கம். ஆனால் பக்கத்து யூனியன் பிரதேசமான புதுச்சேரி, புதுச்சேரியில் விஜய் வரப்போகிறார், பேச போகிறார். ஏற்கனவே ரோட் ஷோ கேட்டிருந்தாங்க, ரோட் ஷோ கொடுக்க முடியாதுங்க, ஒரு சின்ன ஊர் இது, ஒரு மூணு தெரு சேர்ந்தது தான் ஒரு தொகுதி, மக்கள் நெருக்கடியான இடம், சுற்றுலா மையம். இதில் ரோட் ஷோ அப்படின்னு பொழுது வந்து திரும்பவும் ஒரு பிரச்சனை, ஒரு தள்ளுமுள்ளு, ஒரு கலவரம், இதை ஏதாவது ஏற்பட்டால் அது எங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் பெரிய அவப்பேர் அப்படின்னு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அதுக்கு மறுத்துட்டார். போலீஸ் உயர் அதிகாரிகள் மறுத்துட்டாங்க. சரி பொதுக்கூட்டமாவது கொடுங்க அப்படின்னு பொதுக்கூட்டத்திற்கு முப்பத்தி ஓரு நிபந்தனைகளுடன் இன்னைக்கு விஜய் வந்து பேசி முடிச்சிட்டாரு. அதுவும் குறிப்பாக ஐயாயிரம் பேர் மட்டும்தான் அனுமதி. நூறு நூறு பேராக வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்துன்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து பிரித்து, இதில் இருந்து சிறப்பான ஏற்பாடு என்னன்னா, முந்தைய விஷயங்கள், முந்தைய கூட்டம், அது மாநாடாகட்டும் பொதுக்கூட்டமாகட்டும், அப்புறம் ரோட் ஷோ ஆகட்டும், அப்போ வந்து தாவைக்காவினர் என்ன நினச்சாங்க, இந்த கூட்டத்து மேலே உள்ள ஆவல் இருக்கு இல்லைங்களா, ஆ இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ இது வருது, அதில் என்ன ஆகிப்போச்சுன்னா இந்த ஏற்பாடுகளில் கொஞ்சம் கவனம் சிதறி விட்டுட்டாங்களோ. ஏன்னா பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைங்க. விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே குடிநீர் கிடைக்கலைங்க எங்களுக்கு. மதுரையில் அதை சரி பண்ணாங்களுக்காண்டி மதுரையிலே சில கான்ட்ரவர்சிலாம் வந்தது. வந்து எப்போ உங்கள் கட்சி தான்ப்பா, உங்கள் கட்சி தான், நீங்கள் வந்து தொண்டரா, நீங்கள் வந்து ரசிகராக மாறாதீங்க, நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்க, உங்கள் கட்சி நடத்துகிற கூட்டம் தான், உங்கள் கட்சி நடத்துகிற மீட்டிங் தான், உங்கள் கட்சி கட்சி நடத்துகிற மாநாடு தான், நீங்கள் தான் சாமி இதை பார்த்துக்கணும், நீங்களே ரசிகராக மாறிட்டா எப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வந்தது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறாம இன்னைக்கு ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் அந்த குடிநீர் வசதி, கழிப்பிடம் குறிப்பாக வந்து கட்டுக்கோப்பாக இருந்தது. வந்து அந்த கியூஆர் கோடு, அந்த கியூஆர் கோடு உள்ளவர்கள் ஒருவர் மட்டும்தான் அனுமதி அப்படின்னு. அப்புறமா இடையில கொஞ்சம் சலசலப்பான சேனலில் காட்சியெலாம் வந்தது. எனக்கு இதெல்லாம் நான் சொல்லி தான் கண்டித்து தான் ஆகணும். வந்து புதுச்சேரியோடைய எஸ்பி அவங்க வந்து திட்டுறாங்க. வந்து ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, யார் புஷியானந்துக்கிட்ட வந்து நீங்கள் வந்து பாஸ் இல்லாதவங்கள உள்ள அனுப்ப சொல்கிறீங்களே, இது நியாயமா? நியாயமான ஒரு விஷயம்தான். ஒரு அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க, ஐயாயிரம் பேர் தான் உள்ளே இருக்கணும், ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை நீங்கள் உள்ளே அனுப்புறீங்க, அது பாஸ் இல்லை அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம் வந்து? அது போலீஸ்க்கு பெரிய நெருக்கடி இல்லை. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா, விஜய் எல்லாம் வந்து புதுச்சேரி போலீஸை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து புகழ்ந்தார்கள்.
நீங்கள் எங்களுக்கு தமிழகத்தில் இந்த அளவுக்கு யாரும் பாதுகாப்புலாம் கொடுக்க மாட்டேன்றாங்க. தமிழகத்தில் வந்து எங்களை வந்து சரியாக கண்டுக்கிறது இல்லை. நாங்கள் மாற்றுக் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், புது கட்சியாக இருக்கட்டும், நீங்கள் உகந்த ஒரு ஏன் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு மாதிரி பார்த்துக்கிறீங்க, அது மாதிரி தொடர்ச்சியாக இருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து புதுச்சேரி கவர்மெண்ட், புதுச்சேரி காவல்துறை இதெல்லாம் வந்து மிக சரியாக அதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி. ஆதவ் அர்ஜுனா ஒரு படி பயங்கரமாக மேலே போய் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த காவல்துறை வந்து புதுச்சேரி காவல்துறை அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ உற்சாகமாயிடுச்சு. அதெல்லாம் விடுப்பா, அதெல்லாம் ரைட்டு, ஓகேப்பா. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதுலேயும் இந்த கூட்டத்துலேயும் சலசலப்புலாம் நடந்தது. இந்த கூட்டத்துலேயும் வந்து முக்கிய மிக இதுவான விஷயம், ஒரு பெண்மணி எழுபத்தி ரெண்டு நாள் கழித்து விஜய் வந்து இந்த கூட்டத்துக்கு வராரு அப்படின்பொழுது தன்னுடைய தலைமுடியை மொட்டை அடிச்சிட்டாங்க. அந்த முடியை வந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து தானமாக கொடுத்துட்டாங்க. விஜய் அண்ணா வந்திருக்காரு, விஜய் அண்ணா வரப்போறாரு, அவர் வெற்றி பெறணும், அவர் தொடர்ச்சியாக மீட்டிங்கில் பேசணும். இது ஒரு அன்பு தான். இது வந்து இது ஒரு அன்பு. எம்ஜிஆர் உடல்நலம் சரியில்லாமல் இருந்த பொழுது அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது அவ்வளோ பேர் வந்து, ஏன் ரஜினிகாந்த் நடிகராக இருந்தபோது சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது மண்சோர்லாம் சாப்பிட்டாங்க வந்து. இது அன்பின் வெளிப்பாடு. அதே சமயத்தில் இந்த கூட்டத்துக்குள்ள பாதுகாப்பு மிக சரியாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் கை துப்பாக்கியோட வந்திருந்தார். யாரா சாமி இவர் அப்படின்னு பிடிச்சா அவங்கள ஒரு பரபரப்பாயிடுச்சு வந்து. ஏன்னா இந்த மாதிரியான இடங்கள்ல பாதுகாப்பு மிக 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 முக்கியமான விஷயம். யார் இவர், இவர் எதுக்காக இப்படி வந்தார், கலவரம் பண்ணுறதுக்கு வந்தாரா, இல்லை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தாரா, தெரியாமல் எப்படி வர முடியும், இவர் எந்த ஊரை சேர்ந்தவர், அப்படியெல்லாம் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்காரர் அவர் வந்து தவெகவில் மருத்துவர் அணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய மெய்க்காப்பாளர், தனியார் பவுன்சர் அவர். அவருக்கு அந்த துப்பாக்கி உரிமை வச்சிருக்காரா வெளியே வச்சில்லையான்னு தெரியல. ஒரு பொதுக்கூட்டத்துக்குள்ள இப்படி வரலாமா? அது வந்து அதுவும் வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகி வந்திருக்கிற நேரம். இந்த நேரத்தில் அதை எடுத்துன்னு வரலாமான்னு விசாரணை ஒரு பக்கம் நடந்துட்டு வருது. அதை சரியாக கண்டுபிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. மெட்டல் டிடெக்டர் உள்ளே போனவுடனே கத்த ஆரம்பிச்சிட்டு அவர் வந்து கூலாக இது பண்ணிட்டு இருக்காரு. அவங்க கட்சிக்காரங்க தான். இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணுங்க. நீங்கள் இன்னும் வந்து தொண்டர் மனநிலைக்கு வரணும் சாமி. நீங்கள் வந்து ரசிகர் மனநிலை இல்லை, ரசிகர் மனநிலையில் தான் இருக்கிறீங்க. தொண்டர் மனநிலைக்கு வாங்க. ஏன் இப்படி? புஷியானந்த் சொல்லியிருந்தார் வந்து, அவர் அந்த பாண்டிச்சேரிக்காரர் தான், முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர். இந்த மாதிரி ஒரு கூட்ட ஏற்பாடுக்கு பாண்டிச்சேரியில் பண்ணோம்னா ஆறு மாதம் காலம் எடுத்துக்கணும், நாங்கள் ஆறு மாதம் ஒர்க் பண்ணணும், கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். வெறும் அஞ்சே நாளில் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததுன்னா தலைவருக்காக தான், விஜய்க்காக தான் அவர் ஒரு பக்கம் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தார். அதை அர்ஜுனா வழக்கம் போல் சொல்லிட்டு இருந்தார், தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க, எப்படியெல்லாம் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள் நீங்கள் அப்படி சொல்ல. சரி, விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்ற விஷயம் அவர் இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்ட்ரவர்சி இதில் தான் ஆரம்பிச்சது வந்து. எங்க ஒரு டைம் கொடுக்குறீங்க, அந்த சொன்ன டைமுக்கு வந்து உங்கள் தலைவர் வரமாட்டேன்றாரு. அந்த சொன்ன டைமுக்கு வராதனால்தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இவ்வளோ பெரிய கலவரங்கள். நீங்கள் கூட்டம் சேரட்டும் அப்படின்றதுக்காக தான் லேட்டாக வரீங்களா, இதெல்லாம் கேள்வியாக அவங்க முன்னாடி வச்சாங்க.
ஏங்க நாங்கள் பாட்டு தாங்க வரோம், கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தால் நாங்கள் எங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? திருச்சியில் நடந்த அந்த ரோட் ஷோவுக்கு, திருச்சியில் நடந்த மக்கள் பிரச்சார பயணத்துக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் சரி கூட்டம் வரும் தான் நினச்சோம், இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அவங்க வந்த பிறகு நாங்கள் என்ன பண்ண முடியும்னு ஆதவ் அர்ஜுனா கூட பதில் சொல்லியிருந்தார். இந்த புதுச்சேரி கூட்டத்துக்கு மிக சரியான, அதாவது நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு விஜய் வந்துட்டார். மேடை கிடையாது, யாருக்கும் வந்து இருக்கை கிடையாது. ஐயாயிரம் பேர் அப்படி நின்று நின்று தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சார வாகனத்தில் மைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. வழக்கம் போல் அவர் எழுதி வச்சு தான் படித்தார். விமர்சனம் இருக்குது, எழுதி வச்சு தான் படித்தார். ஓகே, இன்னும் தேர்ந்த அரசியல்வாதியாக எதிர்காலத்தில் மாறணும் அப்படின்னா அதற்கான காலம் இருக்குது. வந்து நீங்கள் சொல்கிற விமர்சனம் எப்படி பார்த்தீங்கன்னா, அவர் நடிகர், கூத்தாடி, டைலாக் பேப்பரை மனப்பாடம் பண்ணி படிச்சுட்டு தானே வந்தவர். இன்னும் காலம் இருக்குது. வரும்போது வந்து ஸ்பாட்டில் அவராக பேசுவார். முக்கியமாக என்ன பேச போகிறார்? புதுச்சேரி அரசியலை பேச போகிறாரா, இந்திய அரசியலை பேச போகிறாரா, தமிழக அரசியலை பேச போகிறாரா விஜய்னு கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால் நிமிடம் பேச்சு வந்து அதில் குறிப்பாக என்ஆர் காங்கிரஸ், புதுச்சேரியில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கிறது. அப்போ பிஜேபி அதாவது வந்து ஒன்றிய அரசையும் அவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரு, மாநில அரசு மீதும் தொட்டும் தொடாத மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் எதிர்க்கல. ஏற்கனவே விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்காத முன்னுக்கே வந்து பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமியை மீட் பண்ணியிருக்காரு, கட்சி ஆரம்பித்த பிறகு மீட் பண்ணியிருக்காரு. ரங்கசாமி அவர்களுடைய அரசியல் அரசியலில் முன்னாள் எம்எல்ஏவாக புஸ்ஸி ஆனந்த் இருந்திருக்காரு. அதனால் வந்து எதிர்காலத்தில் வர எலெக்ஷன், எதிர்காலத்தில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க கூட ஒரு கூட்டணி வச்சாலும் வைக்கலாம், அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை போகுது. அதனால் வந்து என்ஆர் காங்கிரஸை பெரிய அளவில் விமர்சனம் பண்ணாலும் ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, கூட்டணியில் இருக்கிற அரசை வந்து விஜய் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் சரியான ஃபண்டு கொடுக்க மாட்டேன்றீங்க இங்கே இந்த அரசுக்கு, இங்கே ஒரு இங்கே பெரிய வருமானம் இல்லை. அதை தாண்டி வந்து இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் பெரிய வசதிகள்லாம் ஒன்றும் செஞ்சு கொடுக்க மாட்டேன்றீங்க. யாரும் டூரிசம் பிளேஸ் வந்து இங்கே வந்து பார்க்கிங் கிடையாது. சரி, நம்ம பா நீங்கள் பாண்டிச்சேரி போயிருந்தீங்கன்னா தெரியும், வண்டி நிறுத்துறதுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு சுற்றுலாவுக்கு மிக முக்கியமான ஒரு, அதான் விஜய் அப்படியே தான் ஆரம்பித்தார். மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம், வில்லியனூர் மாதா கோவில் இன்னும் இருக்குது. பாண்டிச்சேரியும் மிக மிக முக்கியமான சுற்றுலாத்தலம். ஒன்று கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களோட கர்நாடகாவிலேருந்து வரவங்க தாங்க அதிகம் வந்து. ஃப்ளைட்டே பெங்களூர் டு பாண்டிச்சேரி தான் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. பார்க்கிங் வசதி கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது, குறிப்பாக ரேஷன் கிடையாது அங்கே. அதுக்கெல்லாம் ஒரு விஷயமா சொல்லணும்னா, எப்பவுமே எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, இது மாதிரி யூனியன் பிரதேசங்கள் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் மத்திய அரசினுடைய நிதியில் தான் அவங்க இயங்க வேண்டும். மத்திய அரசு கொடுக்குற ஃபண்டில் தான் அவங்க வந்து அந்த ஆட்சி நடத்தி, அந்த கவர்மெண்ட்டை நடத்தி ஆகணும். இப்போ நீங்கள் பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே பெரிய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறையில் பெரிய வருமானம்னு சொல்லிட முடியாது, ஒரு வருமானம் அது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து மதுபான கடைகள், அப்புறமா பெட்ரோல், வேறு பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் அங்கே கிடையாது. அப்போ வந்து இந்த ஃபண்டை வச்சு தான் இவங்க இயங்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் படிச்சிருக்கிறேன், அப்போ வந்து பாண்டிச்சேரியில் ஒரு கலவரம் நடந்தது. அது அது அதுதான் முதல் கலவரம்னு நினைக்கிறேன். மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்த பொழுது இது மாதிரி யூனியன் பிரதேசங்கள், இந்தியா முழுக்க இருக்கிற யூனியன் பிரதேசங்களில் வந்து எங்களால் வந்து நிதி கொடுக்க முடியல, அது வந்து ஒரு தண்ட செலவு தான், அதனால் வந்து அந்தந்த மாநிலத்தில் கூட அதை இணைச்சிடலாம், பாண்டிச்சேரியை வந்து தமிழ்நாட்டு கூட, கோவா வந்து மகாராஷ்டிரா கூட இப்படி இணைச்சிடலாம், இணைச்சிட்டா வந்து ஒரே ஃபண்டாக போகுது, இது வந்து தனி ஃபண்டு ஒதுக்க வேண்டியதாக இருக்குதுன்னா அப்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எம்ஜிஆர் கூட அதை ஒப்புக்கிட்டார். ஓகே சேர்த்துருங்க பாண்டிச்சேரியா அப்படின்ற போது பாண்டிச்சேரியில் அதை ஒத்துக்கல, அவங்க அந்த அங்கே இருக்கிற மக்கள் ஒத்துக்கல. அப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அதோடு அதை விட்டுட்டாங்க வந்து. அது காரணம் என்னன்னா ஃபண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து பிஜேபி அரசையும் அவர் வந்து விஜய் எதிர்க்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸும் பெரிய அளவில் விமர்சனம் பண்ணல. அதை தாண்டி மறுபடியும் திமுக அரசுக்கு இங்கே உள்ள அரசியல் எதிரி, இங்கே பாருங்க எங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு பாருங்க இவ்வளோ பெரிய வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க, எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, இதை பார்த்து நீங்கள் கற்றுங்க சிஎம் சார், நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க, கற்றுக்கலனா கூட பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எலெக்ஷனில் உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னு மாதிரி மறுபடியும் அங்கே இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி இந்த பதினொன்னே முக்கால் நிமிஷம் விஜய் பேசுறது ஒரு ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் ரெண்டாயிரம் பேர் உள்ள அரங்கில் ஒரு இருபத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் பேசினார் விஜய் வந்து. ஒரு ஆக்ரோஷமான பல விஷயங்கள்ல வச்சு பேசினார். இங்கே பேசுறதுக்கு அவ்வளோ டாபிக் இருக்கு. நீங்கள் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் மத்திய பேசணும்னு கிடையாது, தமிழக அரசியலை பேசலாம், இல்லை நாங்கள் அடுத்த கட்டமாக எப்படி போக போகிறோம்னு பேசலாம். ஒரு சமயம் நீங்கள் கரூர் சம்பவத்தை இங்கே பேசக்கூடாது, ஒரு சமயம் வழக்கு இருக்குது, சிபிஐ விசாரணை இருக்குதுன்னா கூட அந்த சம்பவத்தினுடைய பெயர் குறிப்பிடாமல் தன்னை எங்களுக்கு இப்படி இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, எதிர்காலத்தில் அந்த பிரச்சனைகள் நாங்கள் எப்படி சமாளிப்போம், எங்கள் கூட்டணிக்குள்ள மூத்த தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, செங்கோட்டையன் வந்திருக்காரு, நாஞ்சில் சம்பத் வந்திருக்காரு, எங்கள் பலம் எப்படி ஆகும், தொண்டர்கள் ஒரு உற்சாகம் தானே வந்து. எங்க வெடிகாலம் மூணு மணிலேருந்து அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க வந்து. அந்த பாண்டிச்சேரி உப்பளம் பகுதியில் வந்து மூணு மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எட்டு மணிக்கு தான் அனுமதி, ஓடுறாங்க அவங்க. எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா தவெகவினர் வந்து ஒரு தொண்டருக்கான மனநிலை திரும்ப சொல்லும்போது வராததுக்கான காரணம் என்னன்னா, இப்போ கூட நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி முடியுது, அந்த கூட்டம் முடியுது, ஒரு ரெண்டு வழியோ ஒரு வழி தான் இருக்குது, அடிச்சு பிடிச்சின்னு பதறி அடிச்சுன்னு ஓடி வராங்க வந்து. ஏன் இப்படின்னு தெரியல வந்து. அப்போ அங்கே வந்தவங்க யாரும் பார்த்தீங்கன்னா விஜயோடைய அந்த ஸ்பீச் அப்படின்ற முக்கியத்துவம் தாண்டி விஜயை பார்க்கணும்னு வந்தவங்களா? இது இது எதிர்காலத்தில் மாறணும்னு என்னுடைய விருப்பம். ஏன்னா வந்திருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சம் ஒரு ஒரு இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதை மீடியாக்கள் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா அத்தனை மீடியாக்கள் பாண்டிச்சேரியில் அந்த உப்பளம் பகுதியில் போய் உட்காந்துட்டாங்க, பைட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கே வர மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள் வந்து மற்ற சுற்றுலா தலங்களை சேர்த்து இந்த பகுதியும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நாளைக்கு விஜய் இங்கே வராரா, இங்கே தான் பேச போகிறாரா, நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதி. இந்த இடத்த நம்ம பார்த்துட்டு போயிடுவோம், ஏதோ சுற்றுலா பொருட்காட்சி மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விஜய் இன்னும் ஸ்ட்ராங்காக பேசியிருக்கலாமே, இன்னும் மக்களுக்கான பிரச்சனையை சொல்லியிருக்கலாமே. பாண்டிச்சேரியும் தமிழ்நாடு வெவ்வேறு கிடையாது, அவர் சொல்கிற மாதிரி வெவ்வேறு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமிழகத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைத்தார் அப்படின்போது எழுபத்தி நாலே பாண்டிச்சேரிக்குள்ள வந்துட்டார் அவரு. அப்ப அங்குள்ள மக்கள் வந்து அவர் வந்து கிடைச்ச வரப்பிரசாதம், எம்ஜிஆர் வந்து கிடைச்ச வரப்பிரசாதம், அவரை தவற விட்டுறாதீங்க, அவரை அவரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை விட்டாங்க. விஜய சொல்றாரு வந்து எனக்கும் புதுச்சேரிக்குமான அந்த பந்தம் வந்து முப்பது வருஷமா இருக்குது. அப்படிங்கும்போது ரெண்டும் வெவ்வேறு கிடையாது. வந்து விஷயங்களை பேசியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு ஒரு யூனியன் பிரதேசத்துலையும் ஒரு மாநிலத்திலும் தமிழ் தானே பேசுகிறாங்க. எங்களுடைய அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கும், அடுத்த கட்ட பயணத்தில் நாங்கள் எப்படி வீரியமாக நடப்போம், அடுத்த கட்ட பயணத்தில் எங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நாங்கள் எப்படி சந்திப்போம், எங்கள் பூத் கமிட்டி எப்படி இயங்குது, இனி வர பிறகு ஈரோடு கூட்டம் ஆகட்டும், சேலம் கூட்டம் ஆகட்டும், எங்களுக்கு இது மாதிரி தடைகள் விதிச்சா அதை நாங்கள் எப்படி வந்து அதை கையாளுவோம், நாங்கள் யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டோம், அதை தாண்டி மக்களுடைய செல்வாக்கு எங்களுக்கு இருக்கு. இளைஞர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் இதுதான். உங்களை இது மாதிரிலாம் வந்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்கிறாங்களே, அது காஞ்சிபுரத்தில் பேசிட்டா ரைட்டு, இன்னும் அதை வந்து விமர்சனமாக சொல்லிட்டு இருக்காங்களே, நீங்கள் எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் விஜய் பேசியிருக்கலாமே. ஒரு பதினொன்னே முக்கால் நிமிஷத்தில் ஓகே பேசிட்டார், பேசி முடிச்சிட்டாரு. குறிப்பாக புதுச்சேரி அரசியலை பேசியிருக்கிறார். அரசியல் பேசுனது சலசலப்பு ஆகிருக்குது வந்து இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவர் தமிழக அரசியல் களத்திற்குள் ஈரோட்டிலேயோ அடுத்த கட்டமாக சேலத்திலேயோ வேலூர்லேயோ அவருடைய அந்த பேச்சு தொடரும், பயணம் தொடரும்னு எதிர்பார்க்கலாம். இதற்கு எப்படி அனுமதி கொடுப்பார்கள்? புதிய வழிகாட்டு நெறிமுறை இல்லைன்னா வந்து நிபந்தனைகள். இப்போ இந்த மீட்டிங்கே இப்போ முப்பத்தோரு நிபந்தனைகள் போட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நிபந்தனை போட்டு தான் ஆகணும். வந்து அந்த முப்பத்தோரு நிபந்தனைகள் போட்டும் ஒருத்தர் கை துப்பாக்கியோட உள்ளே வந்திருக்காரு அப்படின்னா பிடிச்சிட்டாங்க பாருங்க. வந்து அந்த முப்பத்தோரு நிபந்தனைகள் போட்டும் முடிஞ்சு போகும்போது வந்து எல்லாரும் முண்டி அடிச்சுன்னு ஒரே இடத்துல போகிறாங்க பாருங்க. இதெல்லாம் இருக்கணும், இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்கணும். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் செல்ஃபோன் இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, சேனல் இருக்குது. அதை தாண்டி ஒரு பெருங்கூட்டம் வந்து விஜயை பார்க்க வரோம், நாங்கள் பார்க்கறதுக்காக ரெடியாக இருக்கிறோம் அப்படின்போது அது வந்து விஜய்க்கு கிடைத்த பெரிய மாஸ். அந்த மாஸை விஜய் மிக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விஜய் கட்சியினர் மிக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை எந்த விதத்திலும் லூஸ் பண்ணிடக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஏன்னா இன்னைக்கு விஜய் பேசின ஸ்பீச்சில் நிறைய இடங்கள்ல எம்ஜிஆர் கோட் பண்ணி காமிச்சிருக்காரு. ஏன்னா எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆர் அரசியலை தொடாமல் யாரும் அரசியல் பண்ண முடியாது.
செங்கோட்டையனை கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்து தம்பி விஜய் கட்சியில் சேர்ந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவருடைய பிரச்சார வாகனத்தில் ஒரு பக்கத்தில் அண்ணாவா ஒரு பக்கத்தில் எம்ஜிஆரா இருக்காரு, வேற என்ன இதை விட வேணும்? அதுவும் ஒரு திராவிட அரசியல் பேசுகிற ஒரு விஷயம் தானே. இதை கூட ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், எங்கள் தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு புதுச்சேரியில் போய் புதுச்சேரி அரசியலில் வந்து விஜய் என்னங்க அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசிட முடியும் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகம் தானே, தமிழக வெற்றி கழகம் புதுச்சேரியில் நிற்குது இல்லை. எங்க கேரளாவிலே அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குது. கேரளாவில் வந்து ஒரு பத்து தொகுதி கொடுத்தா கூட விஜய்க்கு ஒரு கணிசமான ஓட்டு கிடைக்குமே. கேரளாவிலையும் அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. வந்து ஒரு கட்சியினுடைய தலைப்பு மட்டும்தான் அது காரணம்னு ஆயிடாது, அது ஒரு செல்வாக்கு தான். இதை தாண்டி புதுச்சேரி வந்து எப்பவுமே ஒரு ஆட்சி களத்தில் இருக்கும் பொழுது அங்கே கட்சியை பார்த்து வந்து யாரும் வாக்களிக்க மாட்டாங்க, யார் அந்த நபர் தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மூணு தெரு தான் ஒரு ஒரு தொகுதி. அங்கே முதல்வராக யார் நிற்கிறாங்களோ அந்த அந்த நபரை பார்த்து தான், அவருடைய செல்வாக்கை பார்த்து தான், அவருக்கு மக்கள் உள்ள மக்கள் மேல் உள்ள அந்த ஆதரவை பார்த்து தான் அவங்களுக்கான ஓட்டு கிடைக்கும். அங்கே கட்சி ஒரு விஷயமே கிடையாது. ஓகே, இனி வர கூட்டங்களில் இனி வரும் பயணங்களில் விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்கும், விஜய் என்ன மாதிரியா பேச போகிறார், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.